Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். Deaf even if we have ears, செவி இருக்கு, கேட்கும் மனசில்ல. மத்தேயு பதிமூன்று பதினைந்து. இந்த மக்கள் கண்களினால் காணாமலும், காதுகளினால் கேளாமலும், இருதயத்தினால் உணர்ந்து மனம் திரும்பாமலும், நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படியாக அவர்கள் இருதயம் கொழுத்திருக்கிறது. காதால் மந்தமாக கேட்டு தங்களுடைய கண்களை மூடிக்கொண்டார்கள் என்பதே. நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில கடவுள் பேசுறது நம்ம காதுக்கு வந்து கொண்டே இருக்கு. சர்ச்ல, YouTube ல, நண்பர்களோட உரையாடல்ல. ஆனா கேட்பது வேற, உண்மையா மனசுல வாங்குறது வேற. செவி இருக்கு, ஆனா மனசு கொழுப்படைந்திருக்கு. கண் இருக்கு, ஆனா ஆன்மீகத்திற்கு குருடு. கேட்கும் போது கன்விக்ஷன் வருது, ஆனா லேட்டர் பண்ணிக்கலாம்னு போஸ்ட்போன் பண்றோம். இதுவே நம்ம சேஞ்ச் பிளாக் பண்ணுது. ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாரு, மனம் திரும்பினா நான் ஆசீர்வதிப்பேன். ஆனா கடவுள் வார்த்தையை இக்னோர் பண்ணினா நம்ம டெஃப்னஸ் நம்ம டிஸ்ட்ராய் பண்ணிடும். இன்று அவர் பேசுறதை இக்னோர் பண்ணாதீங்க. இது வார்னிங். கிரேஸ் இருக்கும்போது மனம் திரும்புங்க. Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம். ஆன்மீக செவிடர்களா இல்லாமல் கடவுள் வார்த்தையை கேட்பவரா.